بسم الله الرحمن الرحيم.
மோமீன்களாகிய தொழுகையாளிகளாகிய மக்களிடத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஃபரலான கடமையாக்கப்பட்ட தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி இவைகளை செய்வதை தவிர்த்து நஃபிலான வணக்கங்கள் நிறைய செய்து கொண்டிருப்பார்கள். நஃபிலான தொழுகைகள், நஃபிலான நோன்பு, அதிகப்படியான ஜக்காத்து, ஒரு தடவைக்கு மேலே அதிகப்படியான ஹஜ்ஜி, உம்ரா அப்படி நிறைய செய்வாங்க. நோக்கம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையணும் அப்படிங்கிற அமைப்பில் செய்வாங்க. ஆனால் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இவைகளை எப்படி அதிகப்படியான நஃபிலான வணக்கங்கள் செய்கிறார்களோ அந்த அளவுக்கு அடிப்படையான கலிமா இருக்கு பார்த்தீங்களா? அந்த கலிமாவை உறுதி செஞ்சாதான், அந்த கலிமாவில் உறுதியாக இருந்தாதான், அந்த கலிமாவை சொல்லி இருந்தாதான் இந்த மேற்பட்ட கடமைகள்லாம் வந்து கபூலியத்தாகும். இது உறுதியாக இருக்கணும். ஆனால் இந்த கலிமாவை உறுதி செய்வதில், அதை நஃபிலான விக்கிர்கள், நஃபிலான வணக்கங்களில் அதை சேர்த்து கொள்வதில் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா கோட்டை விட்டுருவாங்க. அப்ப நாம சொல்லக்கூடிய கலிமா எந்த அளவுக்கு நம்மள்கிட்ட உறுதி இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த கலிமா என்னைக்கு நம்மளுடைய பாவங்களான விஷயங்களை விட்டு நம்மளை தடுக்கலையோ, மானக்கேடான விஷயங்களை விட்டும் அந்த கலிமா நம்மளை தடுக்கலையோ, அப்ப நம்ம விளங்கிக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கலிமாவுடைய அர்த்தத்தை நாம் உணர்ந்து அதன் மூலமாக உறுதி கொள்ளலை, அதுல ஸ்ட்ராங்கா இல்லை அப்படிங்கிறத நம்ம விளங்கணும். பெருமைமிக்கவர்களே, இந்த ஒரு கலிமா நம்மளுடைய வாழ்க்கையில நாம உறுதியா எந்த ஹுஷுவோட எந்த பயபக்தியோட நாம சொல்லி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நாம சொல்லி இருந்தா என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த கலிமா வந்து நம்மளை கொண்டு போய் சொர்க்கத்துல சேர்த்துரும். உதாரணத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நாளை மறுமையில் விசாரணைக்காக ஒரு மனிதனை வந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூப்பிட்டு நிறுத்துவான். அப்ப அந்த மனிதனை விசாரிப்பதற்காக அந்த மனிதனுடைய எழுதப்பட்ட பதியப்பட்ட நன்மை பாவ பாவம் பதியப்பட்ட ஏடுகள் தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளை கொண்டாந்து அல்லாஹ் முன்னாடி சமர்ப்பிக்கப்படும்.
அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஏடுகளை பிரித்து காமிப்பான். அந்த ஒரு ஏடு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய கண்கள் எட்டக்கூடிய, பார்வை எட்டக்கூடிய தூரத்துக்கு அந்த ஒரு ஏடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அதுல நன்மை தீமைகள் பதியப்பட்டிருக்கும். அந்த மனிதனிடத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காமிச்சு கேட்பான், இதெல்லாம் நீ செஞ்சது தானே, உறுதி தானே, நீ இதை ஏத்துக்கிறதானேன்னு கேட்பான். அந்த மனிதன் ஆமான்னு சொல்லுவான். ஏன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையில மனிதனை மனிதனுடைய சிந்தனை அறிவை எப்படி வச்சிருப்பான் அப்படின்னா, எதையுமே மறந்துட்டேன்னு நம்ம அங்க சொல்ல முடியாது. ஏன்னா நாம தான் இந்த பாவத்தை செஞ்சோன்னு நமக்கு தெரியாத நிலையில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தண்டனை கொடுக்க மாட்டான். அப்ப அல்லாஹ் நாளை மறுமையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த அறிவு கூர்மை, ஞாபக சக்தி கூர்மையை எந்த அளவுக்கு வச்சிருப்பான் அப்படின்னா, நாம விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் நாம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத நாமளே சாட்சி கூறும் அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை அப்படியே கிளியரா நம்மளுடைய நினைவுல கொண்டு வந்துடுவான். அப்ப இந்த மனிதன்கிட்ட கேட்கும்போது அந்த மனிதன் சொல்லுவான், ஆமா நான் தான் செஞ்சிருக்கேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவான். அப்ப இவன் நம்மளுடைய நிலை என்னவாக இருக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பயந்து அதோ கதியில நிற்கும் போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஏடுகளில் இருந்து ஒரு ஆவணத்தை வெளியாக்குவான். அந்த ஆவணம் என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இவன் இந்த உலகத்தில் கூறிய அந்த ஒரு வார்த்தையினுடைய ஆவணத்தை வெளியாக்குவான். வெளியாக்கி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன செய்வான் அப்படின்னா, பாவங்களையும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தையையும் தராசுல மீசான்ல போட்டு நெருக்குவான். அப்ப எவ்வளவுதான் ஒரு மனிதனிடத்துல பாவங்கள் இருந்தாலும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த வா அந்த வார்த்தைக்குள்ள வெயிட் இருக்குல்ல, அதை எதுவுமே மிகைக்க முடியாது. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் செய்த அனைத்து பாவத்தையும் ஒரு தட்டுல வச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த ஒரு வார்த்தையினுடைய நன்மைகளை ஒரு தட்டுல வச்சான் அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த தட்டினுடைய கணம் தான் கூட இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. அப்ப முஸ்லீம்கள் என்று சொன்னாலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தானே இருப்பாங்க. அப்படி பார்த்தா முஸ்லீம்கள் யாருமே நரகத்துக்கு போகக்கூடாது. ஏன் நரகத்துக்கு அல்லாஹ் வந்து நிறைய முஸ்லீம்களையும் நரகத்திற்கு அனுப்புகிறான் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தை உண்மையானது, அசலானது தான். ஆனா அதை எந்த மன உறுதியோட நம்மளுடைய சொல்லுல அந்த வார்த்தைக்கு, நம்மளுடைய உள்ளத்துல அந்த வார்த்தைக்கு என்ன கண்ணியமும் என்ன கனமும் இருந்ததுங்கிறது அங்க பார்க்கப்படும். அதனாலதான் அந்த இவன் சொன்ன லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து அங்க என்ன செய்யல, வெயிட்டா இருக்க மாட்டேங்குது. அதனாலதான் பாவத்தின் சுமைகள் கூடி இவன் நரகத்துக்கு போறான். அப்ப அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது வெயிட்டானது தான், இருந்தாலும் அதற்கு அதிகப்படியான கணம் வந்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் தூக்கி அடிக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு எப்போ அதுக்கு வெயிட் கொடுக்கப்படும் அப்படின்னா, நாம என்ன வெயிட்டோட சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத வச்சுதான். பெருமைமிக்கவர்களே, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்ம பாட்டன் பூட்டன் த தகப்பனார் எல்லாருமே பிறந்ததுலேருந்து மௌத்தா போற வரைக்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்மளுக்கு அதை சொல்லி தந்திருக்காங்க, நம்மளும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்து சொல்லிக்கிட்டே மௌத்தா போறது நோக்கம் இல்லை. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு அடைய வேண்டிய ஞானம் ஒன்று இருக்கு. அந்த ஞானத்தை வந்து யாருமே யோசிக்கிறது இல்லை. அந்த ஞானத்தை அடைந்த மனிதர்கள் தான் வலிமார்கள். அந்த ஞானத்தை அடைந்தவர்கள் தான் இறை நேசர்கள். இப்ப நான் என்னுடைய பிள்ளைக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, மா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லு. என்னுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வணக்கத்துக்குரியவன், நம்மளை பாதுகாப்பதற்கு தகுதியானவன், நமக்கு உணவளித்து பாதுகாக்க கூடியவன், உதவி செய்பவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு நம்ம அதை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் அந்த வார்த்தை தேவை. இப்ப நம்மளும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லணும். எது வரைக்கும் தேவைன்னா, நம்மளுடைய தகப்பனார், நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்கன்னா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை நாம யாருக்கு சொல்லணும்னா நம்மளுடைய உள்ளத்துக்கு சொல்லணும். இந்த உள்ளம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களை அல்லாஹுவை விட பெரிதாக காமிக்கிறதுக்கு முயற்சி செய்யும்.
அல்லாஹ் மேல உள்ள நேசத்தை விட பாசத்தை விட பெரிதாக எதையாவது காமிக்கிறதுக்கு முயற்சி செய்யும். இந்த உலகத்துல நிறைய பேர் அப்படிதான். இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய செல்வம் இருக்கு, இவ்வளவு பெரிய வசதியான வாழ்க்கை இருக்கு, இது வேணுமா அல்லாஹ் வேணுமா அப்படின்னா இப்போதைக்கு எனக்கு இதுதான் வேணும், அப்புறமாட்டிக்கு நான் அல்லாஹ்வை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஈமானை விட்டு விட்டு கொடுக்கக்கூடிய மனிதர்கள் தான் இந்த உலகத்துல நம்ம நிறைய பார்க்கிறோம். ஆனா உண்மையான அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து இவன் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அதை மனதை வந்து ஒத்துக்கொள்ள வைக்கணும், மனதை அதை ஏத்துக்கிறணும். அதாவது இந்த உள்ளம், இந்த நஃப்ஸ் வந்து வேறொரு விஷயத்தை அல்லாஹ்வை விட பெரிதாக, அல்லாஹ்வை விட பிரியம் உள்ளதாக இதை காமிக்குது அப்படின்னு சொன்னா, இல்ல ஷைத்தானே, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு தான் எனக்கு பெருசு, அல்லாஹு தான் எனக்கு முக்கியம், அவனுடைய நேசம்தான் எனக்கு முக்கியம், நீ காண்பிக்கக்கூடிய எதுவுமே எனக்கு பெரிதும் அல்ல முக்கியமானதும் அல்ல. அப்படி நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயத்தை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வை தாண்டி மிகைத்து நான் அதை நேசிக்கல. இந்த இந்த வாழ்க்கைக்கு எனக்கு எந்த அளவுக்கு அது தேவையோ அந்த அளவுக்கு நான் நேசிக்கிறேன். அதை விட பெரிதாக என்னுடைய அல்லாஹுவை தான் நேசிக்கிறேன். உன்னை விட, அதாவது அல்லாஹுவை தவிர்த்து எதுவுமே எனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியதல்ல, எதுவுமே என்னை இன்பமாக வாழ வைப்பதல்ல என்று இன்பம் தரக்கூடியவைகளை பார்த்து தன்னுடைய உள்ளத்தை சொல்ல வைப்பது. பெரிய பெரிய செல்வங்களை காட்டி ஏமாற்றக்கூடிய நேரத்தில் அந்த செல்வத்தை பார்த்து இந்த நஃப்சு சொல்லணும், நீலாம் எனக்கு பெருசு இல்லை, ஏ அல்லாஹ் தான் எனக்கு பெருசு. அப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை கொண்டு தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி அதை நம்ம மனசை ஒத்துக்க வைக்கணும். அப்ப இந்த மனசு லா இலாஹ இல்லல்லாஹுவை முழுதாக ஏத்து மற்றதையெல்லாம் ஒரு அற்பமாக பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய அல்லாஹ்வுக்கு முன்னாடி இந்த உலகத்துல எதுவுமே எனக்கு பிரியமானது இல்லை, எதுவுமே எனக்கு பெருசு இல்லை, எதுவுமே என்னுடைய பிரியத்துக்கு உள்ளதல்ல அப்படின்னு இந்த மனசு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த உள்ளம் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லாது, நேரடியாக அல்லாஹ்ட்ட பேசும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை முழுதாக தன்னுடைய உள்ளத்துல ஒருத்தன் கொண்டு வந்துட்டான் அப்படின்னா, நைட்ல உட்காந்து லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா திக்ருங்கிற வகையில அவன் செய்யலாம். ஆனா அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, அல்லாஹ்ட்ட பேசுவான், யா அல்லாஹ், நீதானே என்னுடைய எஜமான், நீதானே எனக்கு நேசமானவன், நீதானே என்னை கருணை காட்டக்கூடியவன் இப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அல்லாஹ்ட்ட பேசுவான்.
அல்லாஹ்விடம் பேசுவதற்காக தான் திக்ர் செய்யணும். காலம் பூரா திக்ர் செய்யறதல்ல. அந்த திக்ர் வந்து நம்மளை ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போய் நிறுத்தணும். அது என்ன அப்படின்னா, அல்லாஹுவோடு தன்னுடைய உள்ளம் உரையாடுவது. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று யார் தன்னுடைய இறுதி மூச்சில் உச்சரிக்கிறானோ அவனுடைய ரூஹ் அல்லாஹ்வுடைய பிரியத்தால் ஈமானோடு கைப்பற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் இருக்கு, நம்ம ஷரியத்துல படிக்கிறோம். ஆனா நான் சொல்றதை வந்து யாரும் தவறா விளங்கிக்கிற கூடாது, சரியா? இதுல வந்து நான் ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்த சொல்றேன். ஆனா அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னதாக நம்ம எங்கேயும் பார்க்க முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய மடியில தலை வைத்து அந்த மரண வேதனையை சுவைத்து கொண்டிருக்கும் போது கடைசியில அல்லாஹ்வுடைய அழைப்பு எட்டிய பின்பு ரஃபீக்குல் ஆலா, என்னுடைய ரப்பு, என்னுடைய நேசமானவன் என்னை அழைக்கிறான், நான் புறப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனதாக தான் நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப எல்லாரையும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அவங்க சொல்லலை அப்படின்னா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வின் மூலமாக அடைய வேண்டிய ஞானத்தை அடைந்திருந்தார்கள். அந்த ஞானம் என்ன? அல்லாஹ்வையே தன்னோடு நெருக்கி கொண்டார்கள். அல்லாஹ்வே அவர்களோடு இருக்கும் அளவிற்கு அவருடைய உள்ளத்தில் நிறைந்தவனாக அல்லாஹ் இருந்தான். அப்ப அந்த இடத்துல உள்ளத்துல இருக்கிற அல்லாஹ்வை பார்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு அவங்க சொல்லல, என் உள்ளுக்கு தானே இருக்கிற நண்பன்ட்ட பேசுற மாதிரி பேசுறாங்க. அப்ப ஒரு முஃமின் வந்து அல்லாஹ்வை நெருங்கி விட்டால் இப்படிதான் பேசுவான். இப்படிதான் நீங்க வலிமர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படிதான் லூஸ் மாதிரி அப்படியே திரிவாங்க. ஆனா அவங்க அல்லாஹ்ட்ட பேசுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துஆஉ முஹுல் இபாதா. துஆ என்பது வந்து இபாதத்துகளுக்கு மூலதனம், அதுதான் ஹெட் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் துஆவை வந்து அப்படி சொன்னாங்க அப்படின்னா, துஆவில் ஒரு மனிதன் தன்னுடைய கவனத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவதை போன்று வேறு எந்த எந்த அமல்லையும் செய்ய மாட்டான். திக்ரு செய்யறான்னா வாய் திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கும், உள்ளம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கும். தொழுவான், வாய் சூறா ஓதிக்கிட்டு இருக்கும், ருக்கு சுஜூத் செஞ்சுக்கிட்டு இருக்கும் உடல், ஆனால் அவனுடைய எண்ணங்கள் எங்கேயோ இருக்கும். ஆனால் துஆ என்பது வந்து தன்னுடைய தேவையை கேட்கறான், தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி அல்லாட்ட புலம்புறான். அந்த சமயத்தில் அவனுடைய கவனம் சிதறாது. கரெக்டா ஃபோக்கஸ் கரெக்டா என்ன செய்வான், பேசிக்கிட்டு இருப்பான். ஆனா அப்போ கூட அவன் என்ன செய்வான் அப்படின்னா, அல்லாஹ் எங்கேயோ ஒரு தூரத்துல இருக்கிற மாதிரி நினைச்சு அப்படியே வானத்தை பார்த்து யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு இதை கொடு இப்படித்தான் பேசுவான். ஆனா அல்லாஹ்வை அறிந்தவன், லா இலாஹ இல்லல்லாஹ்வின் மூலமாக ஞானம் அடைந்தவன் என்ன செய்வான் அப்படின்னா, தன்னுடைய பிரச்சனையை வந்து ஒரு நண்பன்ட்ட சொல்ற மாதிரி சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? தன்னுடைய பிரச்சனையை ஒரு நண்பன்ட்ட சொல்ற மாதிரி, என்ன அல்லாஹ் அப்படி இப்படி இப்படிலாம் இருக்குது இப்படிலாம் இருக்குது, நீ பார்த்துக்க, எனக்கு நீ தானே, உன்னைய விட்டா எனக்கு யார் இருக்கா, நீ இல்லைன்னா நான் வந்து ஒரு அனாதை, என்ன ஒரு செத்த நாய்க்கு கூட நான் சமம் இல்லை இந்த உலகத்துல, நீ தான் என்னைய கண்ணியப்படுத்துறது, நீ தான் என்னைய வந்து அசிங்கப்படுத்தினாலும் நீ தான், எல்லாமே நீ தான், உன்னுடைய கையில என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டேன், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உன்கிட்ட தான் சொல்லுவேன், நீ தான் எனக்கு தீர்த்து தரணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க அப்படியே செட் ஆகி அந்த இன்பத்தை அடைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாட்ட சொல்லுவாங்க, உடனே நடக்கும். ஆனா பெருசா எதுவும் கேட்க மாட்டாங்க, பெருசா எதுவும் காட்டிக்கிற மாட்டாங்க. அப்ப பெருமை மிக்கவர்களே, இவர்கள் இந்த நிலையை எப்படி அடைந்தார்கள் அப்படின்னா, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை வெளி வார்த்தையின் மூலமாக, அதை உச்சரிப்பதின் மூலமாக ஒரு ஞானம் அடையணுங்கிறத அவங்க கண்டுகிட்டாங்க, அறிஞ்சாங்க, அதை அடைஞ்சாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதன் வந்து போய் படுத்தவன் இறந்துட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், மௌத்தா போயிட்டான். அப்போ மௌத்தா போ அந்த நைட்டு வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் பக்கத்து வீட்டுக்காரரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருப்பான். அப்ப காலையில் அவர் மூத்தா போயிட்டாருன்னு சொன்ன உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பார்க்குற ஆள்கிட்டேலாம் சொல்லுவான், என்னங்க நைட்டு பத்தரை மணி வரைக்கும் என் கூட தான் பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்படி சார் என்ன என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனா இறை ஞானம் அடைஞ்ச வந்து ஒரு நாளைக்கு பல முறை அல்லாட்ட பேசுவான். குறிப்பா படுக்கும்போது, யா அல்லாஹ் அதாவது அல்லாட்ட துவா செய்யறது ஒரு முறை, ஆனா அந்த துவா செய்வதன் மூலமாக அடையும் ஞானம், இந்த ஞானம் அடைஞ்சவங்க வந்து கையேந்தி அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இது வந்து ஷரியத். கையேந்தி துவா செய்யுங்கன்னு சொல்றது ஷரியத். இது நான் தப்புன்னு சொல்லலை, ஆனா அதே ஸ்டேஜிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன். கையேந்தி துவா செய்யறது மார்க்கம் சொல்லி தந்தது. ஆனால் அதன் மூலமாக அடையும் ஞானம் என்ன அப்படின்னா அல்லாஹோடு நேரடியாக பேசிக்கொண்டே இருப்பது. இதெல்லாம் கேட்கறதுக்கு லூசுத்தனமா கூட தெரியலாம், ஆனா அந்த ஸ்டேஜுக்கு இன்ஷா அல்லாஹ் வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்ப அப்படி ஒரு நிலையை அடைந்தவன் என்ன செய்வான் அப்படின்னா, நைட்ல வந்து தொழுகையில உட்கார்ந்துட்டு தொழுதுட்டு, அல்லது தன்னுடைய படு படுக்கும் அறையில் படு படுக்கும் இருப்பிடத்தில் அமர்ந்து கொண்டு அல்லாட்ட பேசுவான். யா அல்லாஹ், இன்னைக்கு பொழுத எவ்வளோ இன்பமா எனக்கு கழிக்கிறதுக்குள்ள பாக்கியத்தை தந்த, ஒரு நேரம் தவறாம எனக்கு தொழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த, பசி இல்லாம சாப்பிடக்கூடிய உணவை கொடுத்த, இன்பமான வாழ்க்கையை கொடுத்த, இன்னைக்கு பூரா எனக்கு சந்தோஷத்தை கொடுத்த, யா அல்லாஹ் உனக்கு ரொம்ப சுக்குர் அல்லாஹ், நீ ரப்புங்கிறத என்னுடைய விஷயத்துல நீ நிரூபிச்சிட்டால. இப்படி அல்லாஹ்வை வந்து அப்படியே இம்ப்ரெஸ் பண்றது. எல்லாரும் வந்து பேருக்கு ரப்பு லாயிலா இல்லல்லா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அப்படி இல்லை யா அல்லாஹ், என்னுடைய விஷயத்துல நீ ரப்பா இருக்கிறத நான் உணர்ந்து நான் உன்கிட்ட பேசுறேன். நீ தான் என் ரப்பு, நீ தான் என்னுடைய பிரச்சனையை தீர்க்கிற, நீ இருந்தா மட்டும்தான் என்னால் இந்த உலகத்திலேயோ மறுமையிலேயோ எந்த நிலையிலையும் என்னால் காலங்கழிக்க முடியும், வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அனுபவித்த அந்த இன்பங்களை அல்லாஹ்வின் பக்கம் சொல்லி அல்லாஹோடு பேசி அல்லாஹ்வை மகிழ்வுபடுத்துவான். இது வந்து அந்த துவாவின் மூலமாக கலிமாவின் மூலமாக ஞானம் அடைந்தவன். இப்ப இப்படிப்பட்ட ஒரு மனிதன் எப்ப பார்த்தாலும் அல்லாட்டே இப்படியே பேசிக்கிட்டே அல்லாஹ்கிட்ட வந்து அப்படியே முறையிட்டுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா, இந்த மனிதனுக்கு வந்து ஒரு கால் அந்த தூக்கத்திலே அப்படியே மூத்தா போயிட்டான்னு வச்சுக்கிறீங்களேன். அவன் வந்து மூத்தா போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லலைன்னு வச்சுக்கிறேங்க. இவனுடைய நிலை என்ன அப்படின்னா சொர்க்கவாதி தான். ஏன் அப்படின்னா மரண தருவாயில் கலிமா சொல்லிக் கொடுங்கள், கலிமாவை நினைவுபடுத்துங்கள் அப்படிங்கிறது அந்த சமயத்தில் அல்லாஹ்வை நினைவுபடுத்தி தன்னுடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்வது. இது யாருக்கு? அல்லாஹ்வை மறந்துட்டு இருக்கிறவனுக்கு. ஆனா எல்லா நேரமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருப்பவனுக்கு இது அவசியமா அப்படின்னா இல்லை. ஏன்னா அவன் அல்லாஹ்வுடன் சிந்தனையில தான் இருக்கான். எப்பவும் அவனுடைய உள்ளம் லா இலாஹ இல்லல்லாங்கிறத ஏத்துதான் இருக்கு. அவன் நடைமுறைகளும் அப்படிதான் இருக்கு, அவன் வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கு, அவன் சிந்தனை தூக்கம் எல்லாமே அப்படிதான் இருக்கு. அப்படிங்கிறப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயங்கள். கொஞ்சம் தவறா விளங்குனா கூட இது வந்து நான் வந்து ஒரு பெரிய ஷிர்கான விஷயத்தை சொல்ற மாதிரி உங்களுக்கு காட்டிரும். அதனால ரொம்ப கரெக்டா நீங்க இதை விளங்குங்க. அதாவது அல்லாஹ் இப்ப திக்ரு செய்யணும் அப்படிங்கிறது எதுக்குன்னா, எப்பயுமே திக்ரு செய்யற பழக்கம் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான். இப்ப எப்ப பார்த்தாலும் நிறைய நீங்க வந்து திக்ரு ஓதுங்க, கலிமா சொல்லுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க அப்படின்னா, தன்னை அறியாத ஒரு நிலையில், சக்கராத்துடைய நிலையில் இந்த உலகத்தில் எதை அதிகமாக பேசினோமோ, எதை அதிகமாக நம்மளுடைய வார்த்தையாக புழங்கினோமோ அதுதான் வரும். ரெக்கார்டு போட்ட மாதிரி நம்ம அறியாமையே இந்த உலகத்தில் அதிகமாக நம்ம புழங்கிய வார்த்தைகள் தான் அங்க வரும். அங்க அதுதான் ஹிதாயத் செய்யப்படும். அதனாலதான் அதிகமாக திக்ரு செய்யுங்கன்னு சொல்றது அப்படிங்கிறது வந்து வெறும் வாய் வார்த்தையாக செய்யுங்கன்னு சொல்றது இல்லை, உள்ளத்தால செய்யுங்க அப்படின்னா அந்த வார்த்தைகளால் செய்யும் பொழுதே அதை நம்ம உள்ளோட உள்ளத்துல பதிச்சிட்டோம் அப்படின்னா அந்த சமயத்துல உள்ளத்துல உள்ளது அப்படியே வரும். பெருமைமிக்கவர்களே, இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றான், ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கும் வ அன்தும் ஹீன இதின் தன்துரூன் வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். நீங்கள் ஒரு மரணிக்கக்கூடிய சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை சுற்றி நீங்கள் எல்லாம் நெருக்கமாக இருப்பீர்கள், ஆனால் அதை விட நெருக்கமாக நாம் இருக்கிறோம் அந்த மனிதனை சுத்தின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு நல்லடியான் என்ன செய்வான் அப்படின்னா, அந்த காட்சியை பார்த்துட்டு இன்முகத்தோட தன்னுடைய உயிரை எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி கொடுப்பான், அவசரப்படுவான். ஏன்னா அல்லாஹ்வை சந்திக்க போறோம், அல்லாஹ்வோட நம்ம போக போறோம், என்ன போது இந்த உலகம் பிச்சைக்கார உலகம் அப்படிங்கிற சிந்தனையில அவன் அப்படியே ஆசைப்படுவான், சீக்கிரமா என்னுடைய ரூஹ கைப்பற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஜனாசாக்கள் தான் தன்னுடைய மௌத்து நேரத்திலும் சிரிப்போடு இருப்பதை நம்ம பார்க்கிறோம்ல, அதுதான்.
ஆனா பாவியான மனிதன் வந்து அந்த அல்லாஹுடைய அந்த நெருக்கம், மலக்குமார்களுடைய நெருக்கத்தை பார்த்து அப்படியே மிரண்டு போய் திருச்சி போய் அந்த சமயத்துல பார்த்தா அப்படியே திரு திரு திருன்னு முழிப்பான். பேசவும் தெரியாது, நம்ம பக்கத்துல நிற்பான், ஆனா நம்மளை பார்க்க மாட்டான். மறுமையினுடைய காட்சியில் அவனுக்கு காமிக்கப்படும். அப்படியே கண்ணுலேயும் தண்ணியா வடியும், அவனுடைய உள்ளம் அழுகிறது, பயப்படுறது. பேன்பமிக்கவர்களே, இந்த நிலையில நம்ம வந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையணும் அப்படின்னா இந்த லா இலாஹ இல்லல்லாவை கொண்டு அடைய வேண்டிய ஞானம் என்பது ஒன்று இருக்குது. லா இலாஹ இல்லல்லா என்பது வெறும் வார்த்தையால சொல்வதற்காக மட்டுமல்ல. வார்த்தையால சொல்வதுங்கிறது வெளிப்படையான அமல், ஷரியத். ஆனா அந்த ஷரியத்தை கொண்டு அடைய வேண்டிய இல்ஹாமியத்திற்கு, ஹக்கீகத்திற்கு, அதுதான் அது ஞானம். அந்த ஞானம், அந்த ஒரு ஒரு வார்த்தையை கொண்டு, ஒரு படிப்பை கொண்டு பெறக்கூடிய ஃபஹ்மியத், அந்த ஞானத்தை வந்து நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு முன்னாடி நாம தான் வெற்றியாளர்கள். இப்படிப்பட்ட களிமா தான் நாளை மறுமையில் அந்த மீசான்ல வந்து எவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் அதை தூக்கி அடித்து இதனுடைய கணம் கூடி நம்மளை சொர்க்கவாதியாக மாற்றும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட மக்களில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.